இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்துட்டு எளிதாக எளிமையாக பண்ணியிருக்காரு என்று சொல்லலாம் Pathirana. அவருக்கு இருக்கிற அந்த காம் கம்போஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட தோனிக்கு நிகரான மைண்ட் தாங்க. அவர் மட்டும் இல்லைன்னு வைங்களேன் Pathirana, சிஎஸ்கே டீம் ஒன்றுமே இல்லை என்று தான் சொல்லணும். ஏன்னா பவுலிங்கில் ஓகேவா, மும்பைக்கு எதிராக அவர் இல்லைன்னா பதினாறு ஓவரில் வின் பண்ணிட்டு போயிருப்பாங்க. போன சீசன் நம்ம சாம்பியன் வின் பண்ணியிருக்கோம்னா எண்பது சதவீதம் மூலக்கூறு வந்துட்டு Pathirana தான். அதனால தான் இவரை குட்டி மலிங்கான்னு சொல்கிறாங்க நம்ம எம்எஸ் தோனி உள்பட அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் உள்பட சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட். அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு ஐபிஎல்ல அவங்க மலிங்கா வச்சு சென்னை டீமை செஞ்சாங்க. காலம் எப்படி பதில் சொல்லுதுன்னு பார்த்தீங்களா, முள்ள முள்ளால் எடுத்திருக்காரு தோனி. இன்னொரு மலிங்காவை கொண்டு வந்து மலிங்கா டீமையே வீழ்த்தினார் பாருங்க. அங்கே நிற்கிறாருங்க நம்ம தலை கிங் மேக்கர் என்று சொல்லலாம். அதான் தோனிக்கு நிகர் தோனி மட்டுமே. ஓகேங்க, இந்த நிலையில் அதாவது தன்னோட ட்ரீம் கனவை வந்துட்டு தூக்கி எறிஞ்சிருக்காரு ஒருவருக்காக, தோனிக்காக. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும் Pathirana முடிவு. இப்போ பனைமரத்துக்கீழ நம்ம பால் குடிச்சோம்னு வைங்களேன், பரதேசி பையன் இவன் கல்லு தாண்டா குடிக்கிறான்னு சொல்லிட்டு தூரத்தில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தவறாக தான் தெரியும். இலங்கை கிரிக்கெட் வாரியம் என் மேலே தப்பாக ஒரு கண்ணோட்டத்தை வச்சுருக்காங்க. அதாவது என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னா, நீ மே மாதம் ஓடியாந்துடணும், ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடைபெற உள்ளது, மே ஒன்றுக்குள்ளே நீ வந்துடணும்னு அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் இவருக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க, எப்படி முஸ்தபிஸ் இருக்கு மிகப்பெரிய நெருக்கடியோ அந்த மாதிரி தாங்க இவருக்கு. ஆனால் இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது நீங்கள் தூரத்துலேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் சிஎஸ்கே டீமில் விளையாடலை, பணத்துக்காக விளையாடலை, தோனி பக்கத்தில் இருந்தால் நாளை இலங்கை கேப்டனாக என்னால் ருதுராஜ் கெய்க்வாட் மாதிரி உருவாக முடியும். இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஐபிஎல் சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பங்களாதேசத்துக்கு எதிராக இலங்கை விளையாண்டாங்க. இவர் நாலு ஓவர் போட்டு கிட்டத்தட்ட எழுபது ரன் கொடுத்தாருங்க. அதிக எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டே இருந்தார். இவரோட திறமையை வந்துட்டு அங்கே வாங்க மாட்றாங்க. இவருக்கு என்ன வரும் வராது அதை புரிஞ்சுக்கிற மாட்றாங்க. ஏன்னா ஜெயவர்தனே, ஜெயசூர்யா, தில்சான் இவங்க இருக்கிற இவங்க இருக்கும்போது தாங்க அது இலங்கை டீம். இப்போ வந்துட்டு அது ஒரு சோதா டீம் என்று தான் சொல்லணும். மிகப்பெரிய அரசியல் ஊடுருவி விட்டது என்றே சொல்லலாங்க. அதனால தான் திறமையான பிளேயருக்கு வந்துட்டு அங்கே மதிப்பில்லை. இலங்கையும் மண்ணா போச்சு. சங்கர்காரா இருக்கும்போதெல்லாம் இலங்கை டீமை எவனால அசை எவனாவது அசைக்க முடியுமா? பட்டு அதுதாங்க, அவங்களாம் திறமைக்கு ம மரியாதை கொடுத்தாங்க, இவனுங்க பணத்துக்கு மரியாதை கொடுக்கறதுனால தான் இலங்கை டீம் சுக்கு நூறாக போயிடுச்சுன்னு வைங்களேன். அதாவது இவனை விட அவன் மேலே வந்துடக்கூடாது, அவனை விட இவன் மேலே வந்துடக்கூடாது, இதெல்லாம் Pathirana மென்ஷன் பண்ணியிருக்காரு. எப்படி பவுலருங்க இலங்கை டீமில் சிஎஸ்கே டீமில் விளையாடும் போது வேற மாதிரி தெரிகிறாரு, ஆனால் இலங்கை டீமில் ப்ளே பண்ணும்போது பூச்சியை நசிக்கிற மாதிரி நசிக்கிறாங்கன்னு வைங்களேன். இதைத்தான் வெளிப்படையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நம்ம இருக்கிற இடம் வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். என்னோட திறமையை என்னோட தாய் மாதிரி உணர்ந்தவர் வந்துட்டு எம்எஸ் தோனி தான். அவரை விட்டுட்டு நான் வர முடியாது, அதாவது நான் வாக்கு கொடுத்துட்டேன், இந்த சீசன் வந்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வருவேன்னு. அதை மீறி வந்துட்டு என்னால் மே மாதம் வர முடியாது. ஏன்னா இலங்கை டீமில் வந்துட்டு மிகப்பெரிய அரசியல் இருக்குது, அங்கே வந்தால் என்னோட திறமை வந்துட்டு அழிந்துவிடும். திறமையை அழிக்கிறவனை விட உருவாக்குறவன் பக்கத்தில் தான் இருக்கணும். இப்போ அந்த தளத்தில் தான் நான் தோனி பக்கத்தில் இருக்கிறேன் என்றும், இதனால் வந்துட்டு என்ன ஆக்ஷன் எடுத்தாலும், அதாவது என்னை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேருந்து தூக்கினாலும் சரி, இலங்கை டீம்லேருந்து தூக்கினாலும் சரி, நான் தோனியை விட்டு வரமாட்டேன், குறிப்பாக அந்த திறமை இருக்கிறதுனால நான் வரமாட்டேன். தலை பக்கத்தில் இருந்தால் டெஃபினட்டாக நீங்களே என்னை அழைப்பீங்க, ஒரு நாள் வந்துட்டு இலங்கை டீமை ஒரு கேப்டன் ஆள்வேன் என்றும் மிகப்பெரிய சவால் விட்டுருக்காருங்க பதிரானா. பதிரானாவோட ட்ரீம் கனவே வந்துட்டு தன்னோட சொந்த நாட்டுக்கு ப்ளே பண்ணணும், குறிப்பாக மிகப்பெரிய தொடர் ப்ளே பண்ணணும், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் போன்ற தொடர்கள். பட் இப்போ அதெல்லாம் கட் பண்ணிட்டு இலங்கை கிரிக்கெட் வாரியம் கூப்பிட்டும் அதை மீறி தோனிக்காக வந்துட்டு முழு சீசனை மு முடிச்சு கொடுப்பேன் என்றும் அவர் வந்துட்டு ஒபே பண்ணியிருக்காருங்க. ஒரு தரமான முடிவு எடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. சிஎஸ்கே பிளேயர்கள் and C S K team management and நம்ம எம்எஸ் தோனியே பதிரானா செயல் கண்டு தட்டி கொடுத்துருக்காரு, வேற லெவல் ராமாமா அப்படின்னு. மேலும் அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியத்தில் இவருக்கு வருஷ கான்ட்ராக்ட் என்னன்னா, சம்பள கான்ட்ராக்ட் எவ்வளோனா மினிமம் இருபது லட்ச ரூபா. அதுவே இழுபறி தான் நம்ம, ஓகேவா? இப்போ இந்த வருடம் மெகாக்சன் நடக்க போகுது டுவெண்ட்டி ஃபைவ்ல. அப்போ நாலு பிளேயரை ரீட்டைன் பண்ணணும். அப்போ பதிரானாவை ரீட்டைன் பண்ணும்போது இவருக்கு மினிமம் ஏழு கோடி ஆறு கோடி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இதெல்லாம் ஓவரால் ஃபோக்கஸ் பண்ணி தான் பதிரானா தில்லா அந்த முடிவு எடுத்திருக்காரு. என்னை டீம்ல இருந்து நீக்கிக்குங்க, நானே வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆக தயார் என்றும் நம்ம பதிரானா தோனிக்காக தன்னோட ட்ரீமை வந்துட்டு விட்டு கொடுத்துருக்காருங்க. இவரோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.